Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் இந்து மதத்தை பற்றி படித்து தெரிஞ்சுண்டு அதிலேயே ஆராய்ச்சி பண்ணி டாக்டர் பட்டம் வாங்கிய வெளிநாட்டு பெண்மணிகள் நம் மகா பெரியவா பற்றி சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். எங்களுக்கு எல்லாம் தெரியும், வேத புராண சாஸ்திரங்களை எல்லாம் கத்துண்டுட்டோம், இனி தெரிஞ்சுக்க எதுவும் இல்லேன்னு நினச்சிண்டு இருந்தோம். ஆனால் மகா பெரியவா கிட்ட பேசுனதுன்னு தான் தெரிஞ்சது, நாங்கள் இன்னும் கற்றுக்க ஆரம்பிக்கவே இல்லை, தொடக்க பள்ளியிலேயே இருக்கோன்னு என்று வெளிநாட்டு பெண்மணிகள் சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வாக்கில் ஒரு நாள் பெரியவா தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருந்தார் ஒரு பக்தர். மடத்துக்கு அடிக்கடி வர்றவர், நிறைய கைங்கரியம் எல்லாம் செய்கிறவர். அதோட ஆச்சாரியா மேலே அபாரமான பக்தி உள்ளவருங்கிறதால மடத்தில் எல்லாருக்குமே அவரை தெரியும். மடத்துக்கு அவர் வந்திருந்த அன்னைக்கு ஆச்சாரியாலை தரிசிக்க நிறையவே கூட்டம் இருந்தது. ஆனால் பெரியவா வழக்கமாக தான் அமர்ந்து தரிசனம் தர்ற அறைக்கு வரவே இல்லை. அதுக்கு பதிலாக கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்து வெளிநாட்டு பெண்கள் இரண்டு பேரோட பேசிட்டு இருந்தார். வழக்கமான நேரத்தை விட ஒரு மணி நேரம் கூடுதலாக ஆச்சு. கூட்டத்தில் சிலர் மெதுவாக முணுமுணுக்க ஆரம்பிச்சா. அடுத்து ரெண்டு மணி நேரம் நகர்ந்தது. கொஞ்சம் சத்தமாகவே பேசிக்க ஆரம்பிச்சா எல்லாரும். அந்த சமயத்தில் மடத்துக்கு வழக்கமாக வரக்கூடிய அந்த பக்தர் கொஞ்சம் படபடப்பாவே ஆயிட்டார். என்ன இது, பரமாச்சாரியா அந்த வெளிநாட்டுக்காரிகளோட இவ்வளவு நேரம் பேசின்னு இருக்காரே, அவெல்லாம் நம்ம கலாச்சாரத்தையே இழிவா பேசுறவாளாச்சே, அவளுக்கு எதுக்கு இத்தனை நாழி தரிசனம் தரணும்? பெரியவாளையே தெய்வமா நினைச்சு நாங்க எல்லாரும் காத்துண்டு இருக்கிறச்ச அவளுக்கு போய் உபதேசம் செஞ்சுட்டு இருக்காரே அப்படின்னெல்லாம் கொஞ்சம் உறக்கவே பேச ஆரம்பிச்சிட்டார். ஒரு வழியா வெள்ளைக்காரிகளோட பேசி முடிச்சுட்டு வந்தார் பெரியவா. அவர் வந்ததும் சட்டுன்னு எல்லாரும் வாயை பொத்திண்டு பவ்யமா இருக்கிற மாதிரி மாறிட்டா. இதெல்லாம் ஆச்சாரியாளுக்கு தெரியாதா என்ன? அதனால் அவர் வந்ததும் தன்னோட பக்கத்தில் நின்றுட்டு இருந்த அணுக்க தொண்டரை கூப்பிட்டார். அந்த இங்கிலீஷ்காரிகள் அப்படி என்ன பெருசாக பண்ணிட்டா, அவளுக்கு எதுக்கு உபதேசம்னு இங்கே பலருக்கு தோன்றாப்புல இருக்கு. அதனால் வந்தவா யாரு, அவ கூட என்ன பேசினேங்கிறத நீயே சொல்லிடு அப்படின்னு சொன்னார் பெரியவா. உடனே தொண்டர் சொல்ல ஆரம்பித்தார். மகா பெரியவாளை தரிசனம் பண்ணி அவரோட உபதேசத்தை கேட்கறதுக்காக ஜெர்மனியில இருந்து வந்திருந்தா அந்த ரெண்டு பெண்களும். இன்னைக்கு பரமாச்சாரியா அவளோட பேசினதை எல்லாரும் பார்த்தேன். ஆனா அவ மடத்துக்கு வந்து மூணு நாள் ஆச்சு. மூணு நாளைக்கு முன்னால அவ வந்ததும் பரமாச்சாரியார்கிட்ட போகணுன்னு சொன்னான். அப்போது அவ ரெண்டு பேரையும் பார்த்து ஜஸ்ட் வெயிட்டுன்னு சொல்லிட்டு நகர்ந்து போயிட்டா பெரியவா. அப்படி அவர் சொன்னப்போ அவ எங்கே நின்னுண்டு இருந்தாலோ அதே இடத்துல உட்கார்ந்துண்டு ருத்ரஜபம் பண்ணிண்டு இருந்தா. ரெண்டொரு தரம் மடத்துல இருந்து கொடுத்த பாழும் பழமும் மட்டும் சாப்பிட்டு விரத மாதிரி உட்கார்ந்துண்டு இருந்தா. ஒருவேளை பெரியவா மறந்துருப்பாங்கிற எண்ணத்துல அவர்கிட்ட நினைவுபடுத்தட்டுமான்னு நானே இவாக்கிட்ட கேட்டேன். ஆனா அவ என்ன சொன்னா தெரியுமா? அவர் பெரிய மகான், மறதியெல்லாம் அவருக்கு வரவே வராது. எங்களுக்கு எப்போ உபதேசம் பண்ணணுங்கிறது அவருக்கு தெரியும். கண்டிப்பா அவரே கூப்பிடுவார். நீங்க யாரும் அவரை தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொன்னான். மூணு நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் அவளோட பேசியிருக்கா பெரியவா. அவ ரெண்டு பேரும் நம்மளோட இந்து மதத்தை பற்றியும் வேத புராணங்கள், பண்பாடு இதையெல்லாமும் அமெரிக்காவில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் படித்து தெரிஞ்சுண்டு அதிலேயே ஆராய்ச்சி பண்ணி டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கா. அதே சமயம் நாங்கள் முழுசாக தெரிஞ்சுட்டோமா இல்லை இன்னும் பாக்கி இருக்கான்னு தெரியாமல் அமெரிக்க நாட்டு பல்கலைக்கழக பேராசிரியர்கள்கிட்ட விளக்கம் கேட்டிருக்கா. அதுக்கு அதை நாமெல்லாம் தீர்மானிக்க முடியாது. உங்களோட சந்தேகத்துக்கெல்லாம் விளக்கம் சொல்லக்கூடியவர் இந்தியாவில் காஞ்சி காமகோடி மடத்து ஆச்சாரியால இருக்கிற பரமாச்சாரியார் மட்டும்தான். அவர்கிட்ட போய் கேளுங்கோன்னு சொல்லியிருக்கா அந்த அமெரிக்க பேராசிரியர்கள். அவளுக்கு உபதேசம் பண்ணக்கூடிய சரியான ஞானி நம்ம பெரியவா மட்டும்தாங்கிறத தெரிஞ்சுண்டு அவரோட பேசி தங்களோட சந்தேகத்தை கேட்டுக்கத்தான் வந்திருந்தா அவ. வந்தவா மூணு நாளாக காத்துண்டு இருந்தும் ஒரு கிஞ்சித்தும் முணுமுணுக்கலை, சலிச்சுக்கலை. பெரியவா மேலே அவ்வளவு பக்தி. அந்த தொண்டர் சொல்லி முடிச்சு அதே சமயத்தில் பிரசாதம் வாங்கிண்டு புறப்படுறதுக்காக மறுபடியும் பெரியவா முன்னால் வந்தா அந்த வெளிநாட்டு பெண்கள். கூட்டத்தில் இருந்த ஒருத்தர், மகா பெரியவாளை பற்றி உங்களோட அபிப்பிராயம் என்ன அப்படின்னு அந்த பெண்கள் கிட்ட இங்கிலீஷில் கேட்டார். Before we met his holiness அப்படின்னு தொடங்கி ஆங்கிலத்தில் அவ சொன்னது என்ன தெரியுமா? இந்த மகா புருஷரை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னால் வரைக்கும் எங்களுக்கு எல்லாம் தெரியும், வேத புராண சாஸ்திரங்களை எல்லாம் கத்துண்டுட்டோம், இனி தெரிஞ்சுக்க எதுவும் இல்லைன்னு நினச்சிண்டு இருந்தோம். ஆனால் மகா பெரியவா கிட்ட பேசினதும் தான் தெரிஞ்சுது, நாங்கள் இன்னும் கற்றுக்க ஆரம்பிக்கவே இல்லை, தொடக்கப்பள்ளியிலேயே இருக்கோம் அப்படிங்கிறது. இந்த புண்ணிய சீலரை தரிசிக்காம இருந்து இவ்வளவு நாளை வீணடிச்சிட்டோமேன்னு தோன்றது. எங்களோட ஆன்மா இப்போதான் ஆனந்த நிலைனா என்னங்கிறத தெரிஞ்சுண்டு இருக்கு.
இந்த மகான் இருக்கிற பூமிக்கு வந்தோம். அவரை தரிசனம் செய்தோம். அவரோட பேசணுங்கிறதே எங்களுக்கு கிடைச்ச மகாபாக்கியம் அப்படின்னு சொன்ன அவ கண்ணுல இருந்து ஆனந்த பாஷ்பம் தாரை தாரையா வழிஞ்சது. மகாபவ்யமா பெரியவாளை கும்பிட்டு பிரசாதத்தை வாங்கிண்டு புறப்பட்டா அவ ரெண்டு பேரும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.